Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் மாதத்திற்கான பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதற்கு முன்னாடி திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மாதத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். மேச ராசியில் குரு பகவான், கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவான் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது மாசி மாதமாக இருக்கிறனால சூரிய பகவானும் கும்பராசியில் இருக்கார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா புத பகவான் மூணு ராசியில் மாறுறார். முதல்ல அவர் வந்து மகர ராசியில் இருக்கார். மாத ஆரம்பத்தில் ஏழாம் தேதி அவர் கும்பராசிக்கு போகிறார். இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி அவர் மீன ராசிக்கு போகிறார். ஆக ரெண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். மகர ராசியில் சுக்கிரன் இருக்கார். இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி கும்பராசிக்கு சுக்கிரன் போகிறார். ஆக புத பகவான் மூணு ராசியில் இந்த மாதம் சஞ்சாரம் பண்ணுறாங்க. சுக்கிர பகவான் இரண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இது எல்லாமே கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் சாரத்திலெல்லாம் சஞ்சாரம் பண்ணுறாங்களோ இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்கும் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நாம் சுருக்கமாக பார்க்குறோம். இங்கே நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் அத்தனையும் பொது பலன்கள். நம்ம அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத தான் இந்த மாத பலன்கள் நமக்கு சொல்லும். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். அவரோட சூரியன் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் புதனும் கும்பராசிக்கு வர்றார். உங்கள் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த ராகு பகவானும் கோச்சாரத்தில் ரெண்டாம் இடத்துல இருக்கார். இதையெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா இதெல்லாம் நன்மை தான் உங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா கும்பராசிக்கு ஏழரை சனி நடக்குது, ஜென்மச்சனி நடக்குது, நீங்கள் கவலைப்படாதீங்கிறதுக்காக தான் இவ்வளவும் சொல்கிறேன். ஒரு பக்கம் சனியுடைய ஆதிக்கம் உங்களுக்கு இருக்கிறனால தான் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா உங்கள் ராசியில் சனி பகவான் இருக்கிறது இன்னுமே சிறப்பு உங்களுக்கு. இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலை இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை உங்களுக்கு இல்லை. ஏதாவது உடல் சார்ந்த உழைப்பு சார்ந்த வேலை உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ப்ரைவேட் கம்பெனியில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, நல்லதொரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை.
ஆக வேலை இருக்குது, வருமானம் இருக்குது, சம்பாத்தியங்களும் இருக்குது. இந்த மாதம் அதற்கு தந்த செலவினங்களும் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணுறாங்க. ஒன்று, நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இல்லைன்னா தேவையற்ற செலவினங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய மாதம் இது. ஆக வேலையில் நீங்கள் ஏதாவது ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ எது பார்த்தீங்கன்னா அமையும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ உங்களுடைய சர்வீஸில் அந்த அளவுக்கு உங்களுக்கு ரெக்கக்னைஸ் இருக்குது. ஆகையினால நீங்கள் எந்த கிடைச்ச வேலையுமே நல்லதொரு திருப்தியாக பாருங்கள். கிரகங்கள் மாறும் பொழுது இன்னுமே உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய ஃபீல்டில் உங்களுக்கு அமையும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவசரம் அவசியம் இருந்தாலுமே கடன் வாங்காதீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் செலுத்துங்க. வழக்குகள் இருந்தால் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ரெண்டு பேருமே லாபம் அடைவீங்க. உங்களுடைய மன வாழ்க்கையும் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஏற்கனவே லவ் அஃபேரில் இருக்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி மேரேஜில் முடியும். இல்லைனா புதுசாக அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஒருவேளை உங்களுடைய லவ் பிரேக்கப் ஆகியிருந்தால் மறுபடியும் ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அது சுமாராக தான் இருக்கும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பரவாயில்லாமல் இருக்குது. பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது வர்றதில் சின்ன சின்ன தடைகள் இருக்குது. இந்த மாதம் அப்பாவுடைய ஒரு அன்பு ஆதரவு பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்துக்கிட்டே இருக்கார். அவரும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில். அப்படி இருந்தால் நீண்ட தூரம் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது அதற்கான பிளானிங், அதுக்கான ரிசர்வேஷன் இதெல்லாமே பண்ணுவீங்க. அதோட கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இந்த மாதம் அமையும். இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். அப்படி இருந்தாலே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். ஏதாவது பெரிய லெவலில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, நல்லதொரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பாசிபிலிட்டிஸாக இருக்குது.
அரசாங்கத்தால் நன்மைகள் உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுடைய கும்பராசிக்கு பதினோராம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்போ உங்களுடைய மூத்த சகோதரர்களால் நன்மை, உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு நற்பலன்கள், இது எல்லாமே இருக்குது. எல்லாம் இருந்தால் கூட பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் இருக்கிறதுனால ஒன்று சகோதர சகோதரிகள் மனைவிக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்களும் இருக்குது. இல்லைன்னா நீங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்ல. குறிப்பாக இந்த மாதம் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி புதன் அவரே எட்டாம் அதிபதியாகி இந்த மாதம் ஏழாம் தேதி உங்கள் ராசியில் இருக்கார். ஒரு பக்கம் உங்களுக்கு பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில், ரேஸ் லாட்ரியில், ஏதாவது ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் உங்களுக்கு ஆசைகள் அதிகமாக இருக்கும். இது காசாக ஆகணும்னா இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு அப்புறம்தான் அது பணமாக உங்கள் கைக்கு வரும். அது வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். விட்டதை பிடிக்கணும்னு பெருசாக ஆசைப்படாதீங்க. அதற்கான கிரகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இல்லை. இருபத்தி நான்காம் தேதிக்கு அப்புறம்தான் எல்லா விதமான ஸ்பெக்குலேஷன்லேயும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அப்போ தான் நல்லது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா சுமாரான பலன் தான். பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் சுமார். நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம். இந்த மாதம் உங் நீங்கள் ஏதாவது பர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணுன்னா வாங்குங்க, அல்லது அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக உங்களுடைய நான்காம் அதிபதி சுக்கிர பகவான் அவரே ஒன்பதாம் அதிபதியாகி பன்னெண்டில் இருக்கார். எல்லா விதமான கல்வியிலையும் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய அண்டர் எஜுகேஷனாக இருக்கட்டும், ஹையர் எஜுகேஷனாக இருக்கட்டும், ரொம்ப கவனம். இந்த மாதம் நீங்கள் ஏதாவது கம்பெனி மாறணும், சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் மூவ் பண்ணுங்கள். அதுலேயும் கும்பராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறதுனால பெரிய முயற்சிகள் வேண்டாம். பெருசாக எதுக்கும் நீங்கள் எஃபர்ட் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. யாரோட தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட மட்டும் டைரெக்டாக கம்யூனிகேட் பண்ணுங்கள். மற்றதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். குறிப்பாக மீடியேட்டரை அவாய்ட் பண்ணுங்கள். டென்ஷன் இந்த மாதம் உங்களுக்கு வேண்டாம். ரொம்ப ரிலாக்ஸாக இருங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகளை பார்க்க வருமானங்கள் இருந்தால் கூட முதல்ல சொன்ன மாதிரி செலவினங்கள் இருக்கிறதுனால உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். இந்த மாதம் முழுவதும் முருகனுடைய தரிசனம் ரொம்ப முக்கியம்.
குறிப்பாக சிவஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய வழிபாடு அது இன்னும் ரொம்ப முக்கியமாக பண்ணுங்க. அது எல்லாவற்றுக்கும் மேலாக வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருந்தால் அடிக்கடி போயிட்டு வாங்க. இது இன்னுமே உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.